Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் indian two ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இப்போ என்னென்ன தேடுறது தாங்க. லைக் வந்து ஒரு நான் ஒரு கதை ஒன்று எழுதுகிறேன், எனக்கு வந்து என்னோடய எக்ஸ்ப்ரெஷன் மட்டும் பத்தலை. ஏன்னா நான் படித்த புஸ்தகங்கள், நான் கேள்விப்பட்ட விஷயங்களை பேஸ் பண்ணி நான் ஒரு கதையும் ஒரு திரைக்கதையும் ஒன்று எழுதுகிறேன். அது ஒரு வசன வடிவாக வரும்போது அது இன்னும் ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர், இன்னும் நிறைய படித்த வந்து வேறு ஒரு விதமாக வந்து எல்லாத்தையும் பார்க்குற ஒரு எழுத்தாளர் கிட்ட போயிட்டு வரும்போது, இல்லாட்டி எல்லாமே என் குரலாக இருக்கும். ஒரு ரைட்டர்கிட்ட போயிட்டு வரும்போது ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் வேறு வேறு குரல் ரொம்ப ஒரு அழகாக வரும். அது அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து ஒரு ஒரு ரைட்டர்கிட்ட கொடுக்குறோம், அவங்க அதை பண்ணி கொடுக்குறாங்க. வந்து நமக்கு வந்து லேஸில் திருப்தி வராது. திருப்தி வராதுன்னா இன்னும் தேடிக்கிட்டே இருப்போம். இன்னும் தேடும்போது சரி இன்னும் ஒரு ரைட்டர்கிட்ட போகும்போது இன்னும் சில விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட் டைமாக நான் வந்து மல்டிபிள் ரைட்டர்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். They did a good job. Like.
Sir, last கேள்வி sir.
Can I can I ask the
ஒரு
Sir sir இந்த சைட்லேருந்து mic வச்சிருக்காங்க சார்.
last question, please?
ஸோ
Sir, வணக்கம். Um, இங்க to to your to your right, to your right. Yes sir, second row.
Second row.
Sir, ரெண்டு விஷயங்கள் வந்து indian அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து எப்போவுமே வந்து மக்களுடைய கவனத்தை க கவரும். ஒன்று வந்து was prosthetics, the other was வர்மம். இது வரைக்கும் அஹ், இந்த இந்த செகண்ட் பார்ட்டில் வர்மம் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக there's going to be an episode அப்படின்னு சங்கர் சார் அவருடைய இன்டர்வியூஸில் வந்து முன்னாடி சொல்லியிருக்காரு. அஹ், இதுக்காக நீங்கள் எடுத்துக்கிட்ட மெனக்கெடல், இந்த பார்ட்டில் உங்களுடைய அஹ், வர்மத்துக்காக நீங்கள் ப பண்ண வேண்டிய ட்ரைனிங், அதை பற்றி if you can throw little light on it, it will be very helpful.
நிறைய கதையிலேயே இருக்குது. எங்கே வரும்னு கேட்காதீங்க, அது பேச முடியாது. பட் கதையிலேயே எங்கிருந்து இவன் கற்றான், எதனால் இதை கற்றான், யார் கற்றுக் கொடுத்தார்கள், இந்த விஷயங்கள்லாம் இருக்குது கதையில். அது பகுதி பகுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலும் அதுலேயே கூட எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அடடா இன்னும் இதெல்லாம் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவரே சொன்னார் இல்லையா, ரெண்டாவது பகுதி எடுக்கிற எடுப்பதை பற்றி எண்ணமே இல்லை, இதை எப்படியாவது ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் தான் இருந்தது. படத்தில் எல்லாரும் அதை ரசிக்கும் போது அதை அதை சொல்லியிருக்கலாமே இதை சொல்லியிருக்கலாமேன்னு தோணி விட்டதையெல்லாம் சாதித்து மறுபடியும் கையில் எடுக்கக்கூடிய படம் தான் indian two. அதில் நீங்கள் பார்ப்பீங்க, நிறையா வர்மலுக்கு வர்மக்கலை பற்றிய விஷயங்கள் இருக்குது. அந்த வர்மக்கலை மார்ஷல் ஆர்ட்ஸ் மூலம் மூலம் எப்படி உலகமே இணைகிறது என்பதை ஒரு சின்ன காட்சியிலெல்லாம் காட்டியிருக்காரு. அந்த காட்சியை சொல்லிட்டேன்னா அப்புறம் அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஃபோன் கால் வரும், அதை ஏன் சார் சொன்னீங்க, அதை பார்க்கட்டுமே, அவங்க பார்க்க விட மாட்டேங்க போல் இருக்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதுக்காக அந்த காட்சி செய்ய சொல்லலை. பட் உலக மார்ஷல் ஆர்டிஸ்ட் எல்லாம் தமிழ் கலையை எப்படி மதிக்கிறார்கள் என்பதே படத்தில் ஒரு
சார், உங்கள் அனுமதியோட ஒரு அடிஷன் சார். இதில் ஒரு விரலால் வர புரட்சி என்னன்னு நீங்கள் எலெக்ஷனில் பார்த்துருக்கீங்க. அதே விரலால் இன்னொரு புரட்சி இவர் வர்மத்தில் காட்ட போறாரு. அதையும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த படத்தில் பாருங்க please.
Sir Kamal sir,
Last question for the day.
Shankar sir,
Last question, please.
sir Kamal
இந்த sec
Shankar sir, one one fan பாயாக ஒரு question sir. Like Indian franchise தாண்டி uh, ஒரு beautiful creative collaboration with Kamal sir one second ஏதாவது பாசிபிள் எதிர்பார்க்கலாமா? indian ஃப்ரான்ச்சைஸ் தாண்டி இன்னொரு கொலாபரேஷன் கமல் சாரோட.
எந்த கதையை பண்ணாலும் அவர் ஒரு தடவை வந்துட்டு போவாருங்க மைண்டில்.
We are waiting sir.
எங்கள் பாய்ஸ் டூ வந்தாலும் அவர் தாங்க ஃபர்ஸ்ட் வருவார்.
Thank you, thank you.
sir Kamal sir, Kamal sir,
இந்த ஃபன் நோட்டோட நாங்க வந்து இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறோம்.
sir Kamal sir,
இன்னைக்கு நீங்கள் சேனாதிபதியாக உருவெடுத்திருக்கீங்க. இன்னைக்கு நீட்டும் கள்ளச்சாராயமும் அழிக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது. சேனாதிபதியாக இதுக்கு முடிவு என்ன?
அதாவது நான் கள்ளச்சாராயத்தை பற்றி பல விஷய இடத்துல பல ஊடகங்களில் சொல்லியிருக்கேன். இது எல்லாரையும் பாதிக்கிற விஷயங்கிறதுனால இதோட பேசிட்டு நிறுத்திடுறேன். கள்ளச்சாராயம் வருவதற்கான காரணமே மது விலக்குத்தான். வள்ளுவர் வந்து மது விலக்கை பற்றி எழுதுறாருன்னா அப்போவே இருந்திருக்கு அது பெருசாக. இது மத விலக்கி வச்சுட்டா அவனே மனதில் முடிவு செய்ய வேண்டும், இது உடம்புக்கு கெடுதல் என்று. விஷம் இதுதான், நெருப்பு இதுதான், இதை தொடக்கூடாது, இதை உண்ணக்கூடாது என்னும் உணர்வு பொது வெளியில் வர வேண்டும். அப்போ தான் இது போகுமே தவிர மது விலக்கு பண்ணி வச்சுக்கிட்டா கள்ள கள்ளச்சாராயம் மிகும், அதனால் கள்ளச்சந்தை பெருகும், கள்வர்கள் பெருகுவார்கள்.
Kamal sir, Kamal sir இங்கே.
Sir Kamal sir, Kamal sir ஒரு கொஸ்டின் சார். சார் சார் உலகநாயகன் கமலஹாசன் நாங்கள் வந்து ஃபியூச்சர் ஃபுல்லாக நாங்கள் கேட்டுன்னு இருக்கோம். இப்போ வந்து உலகநாயகன் தாத்தான்னு ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. நீங்கள் கூட ஸ்டேஜில் சொன்னீங்க, நான் இப்போ கூட தாத்தா தான், என் பொண்ணு மனசு வச்சான்னு சொன்னீங்க. ஏன் சார் அது மாதிரி சொன்னீங்க?
சொல்லக்கூடாதுங்கிறீங்களா?
இல்லை சொல்லலாம் சார். இப்போ வந்து நீங்கள் ஆ.
அதாவது இதெல்லாம் நீங்கள் பண்ணி வைக்கிற கோளாறு தான். தாத்தான்னு சொன்ன என்ன, நான் தாத்தா தானே? காந்தியை தாத்தான்னு சொல்லி என்ன குறைஞ்சு போயிட்டாரா? இல்லை பெரியாரை தாத்தான்னு கூப்பிட்டா குறைஞ்சு போயிடுவாரா? ஐயான்னு கூப்பிடாம தாத்தா, பெரியார் தாத்தான்னு நான் சொன்னேன்னா ஒன்றும் ஆகிடாது. அந்த தா அந்த தாடிக்கு டையெல்லாம் அடிக்க முடியாது. உள்ள மனசு மாதிரி அந்த வெள்ளை மறுபடியும் வெளியே வந்துடும். அதனால் தாத்தாவாக இருக்கிறதுக்காகத்தான் நாம் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்களும் எடுத்துக்கிட்டோம். நாளை அது நடந்தே தீரும்.
இந்த இந்த கொஸ்டின் லாஸ்ட் லாஸ்ட் இந்த கொஸ்டின் உங்களுக்கு மட்டும் கேட்கலாம்.
தயாரிப்பாளர் சங்கத்தில்.
சார் சார் பாவம் சார், அவங்க வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள பயமுறுத்துறாதீங்க.
ஆகா, யார் அவரு?
சார் கையில் மைக் இல்லைன்னா எந்த அவசரத்தில் பேசணுமோ அந்த வால்யூமில் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
மைக் இருக்கு, கொஞ்சம் பார்த்து.
ஆ
நடிகருக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல வந்து கமல் சாரும் இருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏனுங்க?
நாலு நடிகருக்கு நடிக்கக்கூடாதுன்னு ஒரு தடை வந்திருக்கு. அவங்க வந்து தகவல் கொடுத்துருக்காங்க.
இல்லை, ஆகா அவரா நீங்கள் அப்படின்னு நான் வடிவேலு வடிவேலு டைலாகை சொல்லிட்டு அத்தோடு நிறுத்திக்கிறேன். இது வந்து இந்தியன் டூவுக்கானது. இது பக்கத்தில் தான் அந்த பில்டிங், அங்கே போய் உக்காந்து அது பேசலாம்.
Thank you, thank you very much.
Thank you.
எல்லா கேள்விகளுக்கும் நன்றி. இதோட நம்ம வந்து சிரிப்போட சந்தோஷத்தோட with a lot of excitement இந்த என்டையர் டீமுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். Thank you so much. இவ்வளோ நேரம் இருந்து எங்க கூட சப்போர்ட் பண்ணி இந்த மெசேஜை.